முஸ்லிம்கள் கிரேக்க மருத்துவத்தை கற்றார்கள். இந்த ஹிஜாப் என்ற உடை அணிகிறோமே, இந்த கருப்பு, இந்த நீண்ட அங்கி, இது பைசாந்திய கலாச்சாரத்திலிருந்து முஸ்லிம்கள் பெற்றுக்கொண்டது. ஆக இப்படி ஒவ்வொன்றும் பல சமுதாய நன்மைகளை நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சொல்லுகின்ற கட்டிடக்கலை, இந்தோ சாரசனிக் கல்ச்சர், ஆர்கிடெக்சர், இந்திய கலையும் சாரசன்கள் அரபுக்களுடைய கலையும் எல்லாமாக ஒன்றாக இணைந்து உருவாக்கப்பட்ட ஒரு புதிய கலைதான். ஆக நன்மைகள் அன்றும் இருந்தன, இன்றும் இருக்கிறது. இன்று என்ன நன்மைகள்? இந்த நாட்டை எடுத்துக்கொண்டால் ஜனநாயகம் ஒரு மிகச் சாதகமான நமக்கு ஒரு சூழ்நிலை. To profess, to practice and propagate. இஸ்லாத்தை பின்பற்ற, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள, இஸ்லாத்தை பின்பற்ற, இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய இந்த நாட்டிலே சட்ட ரீதியாக நமக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் நாடுகளில் கிடைக்காத உரிமை இது. முஸ்லிம் நாடுகளில் கிடைக்காத உரிமை. ஆட்சியாளர்களை தட்டி கேட்பதற்கும் உரிமைகளை கோருவதற்கும் போராட்டம் செய்வதற்கும் இந்த நாட்டிலே உரிமைகள் உண்டு. இது ஒரு சாதகமான சூழ்நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பன்மை சமுதாயத்தில் கிடைக்கிற இன்னொரு நன்மை, பல நாடுகள், முஸ்லிம் அல்லாத நாடுகள் விஞ்ஞானம், தொழில்நுட்பம் இவற்றிலே முன்னேறி இருக்கின்றன. நாம் அந்த நாடுகளுக்கு குறியீடுகிற போது அவரிடமிருந்து கல்வியை பெற்றுக் கொள்கிறோம், தொழில்நுட்பத்தை பெற்றுக் கொள்கிறோம், டெக்னாலஜியை பெற்றுக் கொள்கிறோம். இதுவும் நமக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. ஒர்க் கல்ச்சர், பங்க்சுவாலிட்டி, நேரம் தவறாமை, கடின உழைப்பு, ஆய்வு மனப்பான்மை, இவையெல்லாம் நாம் பிற சமுதாயத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். இவையெல்லாம் நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள். அடுத்தபடியாக இந்தியா போன்ற ஒரு நாட்டில் ஒரு ஆன்மீக சூழ்நிலை. அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இறை நம்பிக்கை உண்டு, இறைவனை அஞ்சுகிற தன்மை உண்டு. கடவுள் பேரை சொன்னா எல்லாரும் பயப்படுவான். இஸ்லாம் அல்லாத மக்களும் கூட கடவுள் பேரை சொன்னால் பயப்படுவார்கள். இந்த நாட்டில் இன்றும் ஆண் பெண் உறவுகளில் நல்ல கட்டுப்பாடு விதிகள் இன்னும் பேணப்படுகின்றன. ஒரு பர்தாவை ஐரோப்பிய நாட்டில் போடுவதை விட இங்கே போடுவது என்பது எளிது. அங்கே மிக கஷ்டமான சூழ்நிலையில் தான் ஒரு பெண் ஐரோப்பாவிலே பர்தா போட வேண்டும். இங்கே அப்படி இல்லை. யாரும் உங்களை கேவலமாகவோ இழிவாகவோ பர்தா போடுகிற பெண்களை இங்குள்ள மக்கள் பார்ப்பதில்லை. ஆண் பெண் உறவுகளில் கட்டுப்பாடுகள் வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு தேசம் இது. ஆக இப்படி பல நன்மைகள் நமக்கு உண்டு. அடுத்தபடியாக இருக்கிற இன்னொரு நன்மை அழைப்புக்கான வாய்ப்பு. எல்லா சமுதாய மக்களும் வாழுகிற போது தாவா என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தை மற்ற மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இது முஸ்லிம் நாடுகளில் வாழ்கிற மக்களுக்கு அதிகமாக கிட்டுவதில்லை. இது போன்ற முஸ்லிம்கள் எங்கெல்லாம் சிறுபான்மையினராக வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பும் கிட்டியிருக்கிறது என்பதனையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இவையெல்லாம் சாதகமான விஷயங்கள். அடுத்தபடியாக ஒரு சிறுபான்மையினராக வாழ்கிற மக்களுக்கு ஏற்படுகிற சவால்கள் என்ன, சேலஞ்சஸ்.
அசிமிலேஷன், அனிஹிலேஷன் அண்ட் அலியனேஷன் என்று சொல்வார்கள். அசிமிலேஷன் அதாவது உங்களை விழுங்கி விடுவது. ஒரு சிறுபான்மை சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை, சட்டங்களை, விழுமங்களை விழுங்கி அவர்களை பெரும்பான்மை கலாச்சாரத்தோடு கரையச் செய்து விடுகிற ஒரு முயற்சி அசிமிலேஷன். இங்குள்ள வகுப்புவாதிகள் அடிக்கடி சொல்வார்கள், பாசிஸ்டுகள் சொல்வார்கள், ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே சட்டம் என்று அடிக்கடி சொல்லி நீங்கள் எல்லாம் அதில் இணைந்து விடுங்கள் என்று சொல்கின்ற முஸ்லிம்களுடைய சிறுபான்மை மக்களுடைய தனித்தன்மையை இழக்கச் செய்கிற ஒரு முயற்சி. சமீபத்திலே பிரான்சிலே நடந்தது உங்களுக்கு தெரியும். பர்தா போடுவதை கூட சட்ட ரீதியாக தடை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியை அந்த நாட்டினுடைய அதிபர் சர்கோசியை செய்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த விஷயம். ஆக தனித்தன்மையை அளிக்கின்ற முயற்சிகள். அதே போல சில சமயங்களிலே அனிஹிலேஷன், அவர்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் ஆபத்து ஏற்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை, கலவரங்கள் இவற்றையெல்லாம் ஏற்படுத்தி உயிருக்கும் உடைமைக்கும் அவர்களுடைய செக்யூரிட்டிக்கு, பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படுகிற சூழ்நிலைகள். அலியனேஷன், ஒதுக்கி வைத்தல், கல்வியிலே, பொருளாதாரத்திலே, வேலை வாய்ப்புகளிலே, ஏன் ரியல் எஸ்டேட்ல கூட சொத்து வாங்குறது விற்கிறதுல கூட அவர்களை ஒதுக்கி வைத்தல், வீட்டை கூட வாடகைக்கு தர மறுத்தல், யாருக்கு கிடைக்கல, சப்னா ஆஸ்மிக்கு கிடைக்கவில்லை என்று பத்திரிகைகள் எழுதுகின்றன. ஆக இது போன்ற நிலைமைகளை நாம் பார்க்கிறோம். ஆக இந்த காரியங்களை யார் செய்கிறார்கள்? சாதாரண மக்கள்லாம் யாரும் செய்யறதில்லை, பெரும்பான்மையான மக்கள்லாம் செய்யறதில்லை. அந்த மக்கள் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத குழு, ஒரு கம்யூனல் போர்ஸ், ஒரு வகுப்புவாத அமைப்பு அல்லது ஒரு ஜீனோபோபிக் மூவ்மெண்ட் என்று சொல்வார்கள். எல்லா நாட்டிலும் இருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் ஜியானிஸ்டுகள், இன்றைக்கு பிரான்ஸை எடுத்துக்கொண்டால் லெபோன் என்பவருடைய தலைமையிலே மிகப்பெரிய முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ரஷ்யாவிலே ஜிர்னோவோஸ்கி என்பவருடைய தலைமையிலே இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த கொடுமை நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். யூகேவில் எடுத்துக்கொண்டால் BNP, British national party என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு முஸ்லிம்களுக்கு எதிரான இத்தகைய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வருகிறது நாம் பார்க்கிறோம். ஆக இவையெல்லாம் சில சவால்கள். அடுத்தபடியாக கலாச்சார தாக்குதல், பண்பாட்டு தாக்குதல். பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்திலே நம்மவர்களும் மூழ்கி போகின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். உணவிலே அல்லது விழாக்களிலே, நம்பிக்கைகளிலே, மூட நம்பிக்கைகளை வளர்த்துக் கொள்வதிலே, ஏன் சில சமயங்களிலே இணை வைப்பு காரியங்களை செய்வதிலே கூட நாம் பிற சமய கலாச்சாரத்தின் பக்கமாக நாம் அடிபணிந்து போய்விடுகிறோம். முஸ்லிம்களிலே கூட நல்ல காலம், கெட்ட காலம், சகுனம், ஜோதிடம் பார்க்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. நம்முடைய மாற்று சமுதாய மக்கள் நம்மை பார்த்து சொல்கிறார்கள், அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு. அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கு என்ன சம்பந்தம்? குலாம் காதருக்கும் கோகுலாஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம்? யார் சொல்கிறார்கள்? இந்து சமுதாய மக்கள் சொல்கிறார்கள். ஆனா நம்ம ஆள் சொல்றோம், அப்படிலாம் எங்களை ஒதுக்கிறாதீங்க, நாங்களும் உங்களோட சேர்ந்த ஆளுதான் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக கலாச்சார தாக்குதல்கள். இந்த வரதட்சணை எங்கிருந்து நம்ம மீது வந்தது? கலாச்சார தாக்குதல்கள்.
இது போன்ற விஷயங்களிலே பண்பாட்டு தாக்கம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுபோல இஸ்லாத்தை பற்றிய இழிவுபடுத்துதல், திட்டுதல், விமர்சனம் செய்தல், கார்ட்டூன்கள் போடுதல், படங்கள் போடுதல், பெருமானாரே கேலி சித்திரமாக வரைதல், இது போன்ற விஷயங்களையும் நாம் அவ்வப்போது சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நாம் இருக்கிறோம். ஆக இவையெல்லாம் சில சவால்கள். ஆக இந்த சவால்களுக்கு மத்தியில் நாம் எப்படி வாழ்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மார்க்க பற்றுடைய ஒருவன் மார்க்கத்தில் நிலைத்திருப்பது என்பது நெருப்பை கையில் வைத்திருப்பது போன்று இருக்கும் என்று சொன்னார். நெருப்பை கையில் வைத்துக் கொள்வது எவ்வளவு கடினமோ அதை போன்று மார்க்கத்தை பின்பற்றுவது. இன்றைக்கு வட்டி எடுத்துக்கொள்ளுங்க இல்லையா, வட்டியிலிருந்து விடுபடுவதற்கு நாம் எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு. ஆக ஒவ்வொரு கட்டத்திலும் சினிமாவை விட்டு நாம் விடுபடுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஆக இது போன்ற நிலைகள், ஒரு சவால் நிறைந்த ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்பதுதான் இந்த உரையினுடைய அடுத்த பகுதியாக வருகிறது. ஆக முதலாவதாக நாம் பார்த்தது பன்மை சமுதாயத்தில் நமக்கு உள்ள சாதக சூழ்நிலைகளை பார்த்தோம். இரண்டாவதாக பன்மை சமுதாயத்தில் நமக்குள்ள சவால்களை பார்த்தோம். இப்போது இந்த சவால்களை நாம் எப்படி சமாளிக்க வேண்டும், நம் மீது உள்ள பொறுப்புகள் என்ன என்பதை இந்த உரையினுடைய மூன்றாவது பகுதியாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக நாம் யார், முஸ்லிம் உம்மத் என்றால் என்ன, இதை பற்றி ஒரு தெளிவான கருத்து. நாம் என்ன ஒரு ஜாதிய அமைப்பா? ஒரு முஸ்லிம் தாய் தந்தையருக்கு பிறந்தவரால் நாம் முஸ்லிம்களா? ஆக முஸ்லிம் உம்மத் என்றால் என்ன, இதிலே நமக்கு ஒரு தெளிவான கருத்து வேண்டும். பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல இஸ்லாம் என்பது. இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தன் வாஹிதா அன ரப்புக்கும் ஃபஅபுதுன். உங்களுடைய இந்த சமுதாயம் ஒரே சமுதாயம் தான், உம்மத்தன் வாஹிதா அன ரப்புக்கும், நான் உங்களுடைய ரப்பாக இருக்கிறேன், எனக்கு நீங்கள் இபாதத் செய்யுங்கள். ஆக அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு அடிபணிகிற சமுதாயம், அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்கிற சமுதாயம், அல்லாஹ்வை வணங்குகிற சமுதாயம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற சமுதாயம், இந்த சமுதாயத்திற்கு பேர் தான் இஸ்லாமிய சமுதாயமே தவிர பிறப்பின் அடிப்படையில் வருவதல்ல முஸ்லிம் உம்மத். இதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக நம்முடைய சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம்? ஹைர உம்மத், சிறந்த சமுதாயம். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் லின்னாஸ். நீங்கள் குந்தும் நீங்கள் ஹைர உம்மத்தின் சிறந்த சமுதாயத்தவராக இருக்கிறீர்கள். உஹ்ரிஜத்தில் லின்னாஸ், நீங்கள் மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயம். இங்கே கவனிக்க வேண்டிய வார்த்தை லின்னாஸ். லின்னாஸ் என்றால் மனிதர்கள். மனிதர்கள். நீங்கள் முஸ்லிம்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தவர் அல்ல, முஸ்லிம்களுடைய மேம்பாட்டிற்காக சிந்திப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்தவர் அல்ல. முழு மனித இனத்தையும் நேர்வழியிலே செலுத்துவதற்காக, முழு மனித இனத்திற்கும் ஹிதாயத்து கொடுப்பதற்காக, முழு மனித சமுதாயத்தையும் நேர்வழியிலே கொண்டு வந்து அத்தனை பேரையும் சொர்க்கத்திலே கொண்டு சேர்ப்பதற்காக இறைவன் அருளிய சமுதாயம்தான் உங்களுடைய சமுதாயம்.